எத்தனை விதமாக பிரியாணி சாப்பிட்டாலும் பிரியாணின்னு சொன்னாலே எனக்கு நமக்கு நாக்கில் டெம்டிங் தான் ஆகும். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பிரியாணி செஞ்சு பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கப் எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். அப்புறம் காலிஃப்ளவர் கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணியில் அது ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் போட்டு கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு வதக்கினோடனே பச்சை பட்டாணி போட்டு நல்லா வதங்கினோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக வதக்கிட்டு அதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினோடனே ரெண்டு பச்சை மிளகாய், மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா நீளமாக எடுத்து வதக்கி அது நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி புதினா போடணும். அதுக்கப்புறம் அரைச்சி பேஸ்ட்டு தக்காளி எடுத்து நல்லா போட்டு கிண்டி நல்லா கொதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு ஒரு வந்துருச்சுன்னா சில்லி சிக்கன் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு வதங்கினோடனே நல்லா வதங்கினோடனே ஏற்கனவே காலிஃப்ளவர் நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து நல்லா கழுவிட்டு அதை அதை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அரிசி தண்ணி வடிச்சிட்டு ரெண்டே ரெண்டு கிண்டு கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் குக்கரில் இருக்கிற ரெண்டு விசில் விட்டுறலாம். நீங்கள் குழஞ்ச பேர் நினச்சிங்கன்னா ஸ்பீடாக பத்து நிமிஷம், அப்புறம் ஸ்லோவாக பதினஞ்சு நிமிஷம் வச்சு தம்மில் போட்டு வச்சுட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சு நான் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.